Hi all, welcome to Namma Tamil Vibes. அனைவருக்கும் இனிய தீபாவளி நல்வாழ்த்துக்கள். இந்தியாவில் பை this time Deepavali ஓவரா இருக்கும். மண்டே தானே நமக்கு தமிழ் நாட்டுக்கு தீபாவளி. எல்லாரும் நீங்க எல்லாம் தீபாவளி ரொம்ப ஹாப்பியா செலிப்ரேட் பண்ணியிருப்பீங்க. எங்களுக்கு இது மண்டே ஈவினிங், நாங்க இப்பதான் செலிப்ரேட் பண்றோம். இங்க வந்து என்னன்னா மார்னிங்லாம் நான் பெருசா ஒன்றும் ரெடி ஆகல. மார்னிங் வந்து ஜஸ்ட் குளிச்சுட்டு பசங்கெல்லாம் தலை குளிக்க வச்சுட்டு கிச்சன்லயே ஹோல் டே ஓடிடுச்சு. நான் என்னென்ன பண்ணணும், எங்க வீட்டுல பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு என்ன யூஸ்வலா பண்ணுவோங்கிறதெல்லாம் வீடியோல இன்க்ளூட் பண்றேன், பாருங்க. நான் எல்லாத்துலயுமே ஒரு சின்ன சின்ன கிளிப்ஸ் எடுத்திருக்கேன். இப்போ நெக்ஸ்ட் வந்து ஃப்ரெண்ட்ஸோட ஃபயர் ஒர்க்ஸ் பண்ண போறோம். எங்க கம்யூனிட்டி ஃப்ரெண்ட்ஸோட. எங்க கம்யூனிட்டிலேயே ஃபயர் ஒர்க்ஸ் எல்லாம் அலோ பண்ணுவாங்க. காலையில இருந்து ஃப்ரெண்ட்ஸ் வந்து வந்து ஸ்வீட்ஸ் எல்லாம் கொடுத்துட்டு போயிட்டு இருக்காங்க. நானும் அவங்க கிட்டயே நான் பண்ண ஸ்வீட்ஸ் எல்லாமும் ஷேர் பண்ணியிருக்கேன். நான் பண்ண ஸ்வீட்ஸ் வீடியோ கூட போட்டிருந்தேன். அது கூட நிறைய பேர் பார்த்து சப்போர்ட் பண்ணியிருந்தீங்க. Thanks for your continuous support. வாங்க நெக்ஸ்ட் ஃபயர் ஒர்க்ஸ் இதெல்லாம் எப்படி பண்றோம், நாங்க இங்க எப்படி செலிப்ரேட் பண்றோம்ன்றதை உங்களுக்கு காட்டுறேன்.
மார்னிங் ஏர்லியராக எந்திரிச்சு தலைக்கு எண்ணெய் தேய்ச்சி குளிச்சுட்டு வந்தோடனே ஸ்ட்ரெயிட் டு கிச்சன் தாங்க. வந்தோடனே பிரேக்ஃபாஸ்ட் வேலையை ஸ்டார்ட் பண்ணிட்டேன். ஊரில் எப்போவுமே எங்கள் வீட்டில் வந்து தீபாவளிக்கு நான்வெஜ் கிடையாது. அதே வழக்கத்தை தான் நான் இங்கேயும் ஃபாலோ பண்ணிகிட்ருக்கேன். எங்களோட ரெகுலர் மெனு நான் சின்ன வயசுலேருந்து சாப்பிட்டது இதுதான். ஒரு கார பணியாரம், இனிப்பு பணியாரம், ஒரு டைப் ஆஃப் உருளைக்கிழங்கு குருமா எங்கள் பாட்டிமா செய்வாங்க. அதே மெனு தான் எங்கள் வீட்டில் எப்போவுமே தீபாவளிக்கு. ஜென்ரலாகவே எங்கள் வீட்டு குட்டீஸ்க்கு இந்தியன் பிரேக்ஃபாஸ்ட்லாம் ரொம்ப பிடிக்கும். பணியாரம் இதெல்லாம் செஞ்சோம்னா ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. ஸோ எங்கள் சின்ன பையன் வந்து என்னோடய குட்டி பையன் கேட்டுட்டு இருக்கான், எனக்கு வந்து இது என்ன கார பணியாரம், ஏன் ரெண்டில் வச்சுருக்க, இதெல்லாம் அவர் கேட்டுட்டு இருந்தார். ஸோ இதெல்லாம் நீட்டாக பிளேட் பண்ணி ஃபேமிலியோட உட்காந்து டைம் ஸ்பெண்ட் பண்ணிகிட்டே இந்த மாதிரி ஒரு ஃபெஸ்டிவல் அன்னைக்கு சாப்பிட்றதே ஒரு நல்ல என்ஜாய் பண்ணுற விஷயந்தான். என்ன சொல்லுங்கள், ஊரை வந்து கண்டிப்பாக மிஸ் பண்ணுவேன். இன்றைக்கி காலையிலேருந்தே மூடு கொஞ்சம் டல்லாக வீட்டை யோசிச்சுட்டே தான் இருந்தேன். பட் ஸ்டில் நம்ம பசங்களுக்காக நம்மளும் இந்த ஃபெஸ்டிவிட்டிஸ் எல்லாம் அவங்களுக்காக அவங்களுக்கு பிடிச்ச மாதிரி என்ஜாய் பண்ணி தானே ஆகணும். It has to move on, right? அதே மாதிரி தான் போயிட்டு இருந்தது. அப்படியே டிவி பார்த்துட்டு சன் டிவி, விஜய் டிவிலாம் மாற்றி மாற்றி பார்த்துட்டு படம், தலைவன் தலைவி படம்லாம் ஓடிட்டு இருந்துச்சு. ஒன்றில் ரஜினி படம் ஓடிட்டு இருந்தது. ஸோ அதெல்லாம் பார்த்துட்டே நெக்ஸ்ட்டு வந்து முறுக்கு செய்யலான்றதுக்கு என்ன பண்ணலான்னு அப்படியே பிளான் பண்ணிட்டு இருந்தேன். பாருங்கள், அவர் தட்டில் எவ்வளோ பணியாரம் எடுத்து வச்சுருக்காரு. இவ்வளவும் சாப்பிட போகிறது கிடையாது. அதே மாதிரி ஒரு ஸ்வீட்டு, நான் செஞ்ச ஸ்வீட்லேயே ஒரு ஸ்வீட்டு சாங்கியத்துக்கு எப்பவும் தீபாவளி அன்றைக்கி மார்னிங் வந்து ஒரு ஸ்வீட் சாப்பிட்ணுங்கிறதுக்காக அப்படியே முறுக்கு செய்கிறதுக்கு மாவு பிணைஞ்சு சுட ஆரம்பிச்சிட்டேன். அப்படியே ரஜினி படத்தை பார்த்துட்டு பேரலாக இந்த பட்டர் முறுக்கும் செஞ்சு வச்சேன். அன்றைக்கி நான் காரம் செய்யல இல்லையா, அதுக்காக இந்த பட்டர் முறுக்கை செஞ்சேன். டிவியில் நிறைய ஆடெல்லாம் பார்க்கும்போது கூட ஊர் ஞாபகம் தான். Vasanth and Co ad, Sathya ad, இதெல்லாம் தீபாவளி அன்றைக்கி நிறையா போட்டுட்டு இருந்தாங்க. அதெல்லாம் பார்த்துட்டு அப்படியே நாஸ்டாலஜிக் ஃபீலோட இந்த முறுக்கை சுட்டு முடித்தேன்.
ஃப்ரெண்ட் ஒருத்தங்க தீபாவளிக்கு இந்த ஃப்ளோட்டிங் கேண்டில் கொடுத்துருந்தாங்க. அதனால நானும் என்னோட உருளியில அந்த கேண்டில் இன்க்ளூட் பண்ணிட்டேன். எப்படி இருக்குன்னு சொல்லுங்க. எங்க கம்யூனிட்டிக்குள்ள எல்லாரும் தீபாவளிக்கு வந்து நார்த் இந்தியன்ஸ் எல்லாம் இந்த மாதிரி லைட் போடுவாங்க. நிறைய பேர் வீட்டை டெக்கரேட் பண்ணியிருக்காங்க.
குளிருக்கு ஜாக்கெட் போட்டுட்டு தான் பட்டாசு வெடிக்கிற மாதிரி இருக்கு.
What?
எங்க வீட்டு குட்டி பையன் வைக்கிறாரு. எல்லாமே இந்த அளவுக்கு தான் வெடிக்கும். ரொம்ப பெருசா மேல போய் வெடிக்கிற மாதிரி, சரவெடி மாதிரி அந்த மாதிரிலாம் இங்க இருக்காது. இந்த மாதிரி ஃப்ளவர் பாட்ஸ் மாதிரியும் சங்கு சக்கரம் மாதிரியும் தான் நிறைய இருக்கும். இந்த ஃப்ளவர் பாட்ஸே கடைசியா இந்த மாதிரி வெடிக்கும். With this we have come to the end of this video. எல்லாத்துக்கும் தீபாவளி ரொம்ப நல்லா போயிருக்கும். So next Halloween series, fall series வீடியோஸ்லாம் வரப்போகுது. Keep supporting us. Thank you.